ஹலோ சொந்தங்களே, வணக்கம் அண்ட் welcome channel.
வாங்கண்ணே வாங்கண்ணே, அண்ணன் வந்தாப்புல ஒரு பக்காவும் வீடு கொண்டு வந்துருவாப்புல. ஆனா இன்னைக்கு என்ன வீடு கொண்டு வந்திருக்கீங்க?
ஆமாங்க சொந்தங்களே, இன்னைக்கு தரமான ஒரு வீடு தாங்க கொண்டு வந்திருக்கிறோம். நிறைய சொந்தங்கள் கேட்டிருந்தீங்க, லோ பட்ஜெட்டில் நமக்கு மாதமான ஒரு பத்தாயிரரூவா ரெண்டல் வர மாதிரி ஒரு ரெண்டல் ப்ராப்பர்ட்டி கொண்டு வாங்க அப்படின்னு கேட்டிருந்தீங்க. அதுக்கேற்ற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு ரெண்டல் ப்ராப்பர்ட்டி வந்து நம்ம விற்பனைக்கு வந்திருக்குங்க. ரெண்டு போர்ஷன் நமக்கு ஒன் பிஹெச்கேவை கன்வெர்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டில் அடிப்படை தேவையான போர்லேருந்து நல்ல தண்ணி கனெக்ஷன்லேருந்து காம்பவுண்ட் வால்லேருந்து வந்து பார்த்திங்கன்னா எல்லா ஃபெசிலிட்டி வந்து பார்த்திங்கன்னா இந்த வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா அடிப்படை தேவையை பூர்த்தி பண்ணி கொடுத்துருக்காங்க. டிடிசிபி அப்ரூவ்டு சைட்டாக கொண்டு வந்திருக்காங்க. இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு கணேசபுரத்தில் வந்து பார்த்திங்கன்னா அமைஞ்சிருக்குங்க. இந்த மாதிரி வீடு வந்து விற்பனைக்கு வரலாம் சான்ஸே கிடையாதுங்க. எல்லா அமெண்ட்மெண்ட்டும் கொண்ட ஒரு தரமான ரெண்டல் ப்ராப்பர்ட்டி மாதம் பத்தாயிரம் வர மாதிரி ஒரு ப்ராப்பர்ட்டி கொண்டு வந்திருக்கு. வாங்க சொந்தங்களே, இந்த வீடியோக்குள்ளே போய் இந்த வீட்டோட ஃபுல் ரிவ்யூ இந்த வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கலாங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் புதுசாக போகிற சொந்தங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் வச்சுக்கோங்க. அப்போ தான் இந்த மாதிரி லோ பட்ஜெட்டில் வர வீடுகள் வந்து உடனே நோட்டிஃபிகேஷன் சேருங்க. இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு நாலு சென்ட் லேண்ட் ஏரியாவில் நமக்கு ரெண்டு போர்ஷனாக கன்வெர்ட் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. நமக்கு இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா கோயம்புத்தூர் சத்தி ரோடு கணேசபுரத்தில் இந்த வீடு எக்ஸாக்ட் அமைஞ்சிருக்குங்க. மேற்கு பார்த்த சைட்டில் வடக்க பார்த்து ரெண்டு ஒன் பிஹெச்கே பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டில் இபி கனெக்ஷன் நமக்கு அவைலபிளாக இருக்குங்க. அதே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு போர்வெல் நமக்கு போட்டு கொடுத்துருக்காங்க. பேங்க் லோன் ஃபெசிலிட்டி பண்ணுற மாதிரி இருந்தாலும் பண்ணி தரப்படுங்க. ரெண்டு பர்சன்ட் ஆர்சி பில்டிங்கை கனெக்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க. நமக்கு கார் பார்க்கிங் வந்து பார்த்திங்கன்னா நச்சு நமக்கு கார் பார்க்கிங் நமக்கு பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. முப்பத்தி ரெண்டுக்கு ஐம்பத்தி நாலுங்க டைமென்ஷனில் இந்த இடம் அமைஞ்சிருக்குங்க. நாலு சென்ட் லேண்ட் ஏரியாங்க. நம்ம கார் பார்க்கிங் நச்சுன்னு ஒரு நாலு கார் நிப்பாட்டலாம். அந்த மாதிரி கார் பார்க்கிங் கொடுத்துருக்காங்க. கூலிங் ஷீட் போட்டு கொடுத்துருக்காங்க. வண்டி வாங்க நிப்பாட்டினதெல்லாம் வண்டி வாங்க நிப்பாட்டிக்காங்க. வெயிலையும் மழையிலும் நமக்கு நினையாத அளவுக்கு ஷீட் அடிக்கும் தலைக்கும் போட்டு கொடுத்துருக்காங்க. ஜலமூலையில் தண்ணி தொட்டியும் நமக்கு போர்வெல்லும் குடிநீர் குழாயும் எல்லாமே கொடுத்துருக்குறாங்க. அடிப்படை தேவை எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பூர்த்தி பண்ணுற மாதிரி நமக்கு கொடுத்துருக்காங்க. காம்பவுண்டு வால் போட்டு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணிருக்காங்க. இந்த வீட்டோட ஃபஸ்ட்டு போர்ஷன் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒன் பிஹெச்கே கன்வெர்ட் கொடுத்துருக்காங்க. ரெண்டு போர்ஷன் இதில் ஒன் பிஹெச்கே இருக்குங்க. இந்த வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு சின்ன ஒரு ஹால் கொடுத்துருக்குறாங்க. ஒரு ஆறுக்கு பதினாறுங்கிற சைஸில் ஒரு ஹால் கொடுத்துருக்குறாங்க. லாப்ஸ் எல்லாம் கொடுத்துருக்குறாங்க. விண்டோஸ் கொடுத்துருக்குறாங்க. கிச்சன் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அக்னி மூலையில் ஒரு எட்டுக்கு பத்துங்கிற சைஸில் கொடுத்துருக்குறாங்க. ரேக்ஸ் லாப்ஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்க. விண்டோஸ் கொடுத்துருக்காங்க. பெட்ரூம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு பத்துக்கு பன்னெண்டுங்கிற சைஸில் கொடுத்துருக்காங்க. இங்கேயும் வந்து பார்த்திங்கன்னா லாப்ஸ் ரேக்ஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்க. டைல்ஸ் போட்டு கொடுத்துருக்காங்க. விண்டோஸ் கொடுத்துருக்காங்க. மாதமானால் வந்து பார்த்திங்கன்னா டான்னு நமக்கு இந்த ஒரு வீட்டுக்கு அஞ்சாயிரம், அந்த வீட்டுக்கு அஞ்சாயிரம்னு சொல்லிட்டு மாதமானால் பத்தாயிரம் டான்னு வந்துருங்க. இந்த மாதிரி லோ பட்ஜெட்டாக வீடு பார்க்கணும், ஆனால் ரெண்டலும் வர மாதிரியும் பார்க்கணும் அப்படின்னா இந்த வீடு உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஆப்டாக இருக்குங்க. கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு செம யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க.
செகண்ட் ஒன் பிஹெச்கேங்க. இந்த ஹால் வந்து பத்துக்கு பத்து சைஸில் ஹால் இருக்குங்க. அதே மாதிரி இது பார்த்தீங்கன்னா நம்ம கிச்சனு பத்துக்கு ஆறுங்கிற சைஸில் வந்து பார்த்திங்கன்னா கிச்சன் இருக்குங்க. விண்டோஸ் கொடுத்துருக்காங்க, ரேக்ஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்க, லாப்ஸ் எல்லாமே போதுமான அளவுக்கு கொடுத்துருக்காங்க. பெட்ரூமு மாஸ்டர் பெட்ரூமாக கொடுத்துருக்காங்க. பத்துக்கு பதினாறுங்கிற சைஸில் பெரிய ஒரு மாஸ்டர் பெட்ரூமாக பிளான் பண்ணி கொடுத்துருக்கிறது இந்த வீட்டோட சிறப்பம்சங்க. இந்த பிரம்மாண்டமான ரெண்டல் ப்ராப்பர்ட்டி வீடோட மொத்த விலை நமக்கு நாற்பத்தி ரெண்டு லட்ச ரூபா சொல்கிறாங்க. இந்த சுற்று வட்டாரத்தில் விசாரிச்சுட்டு வந்து இந்த வீடு வாங்கினா போதுங்க. ஒரு தரமான வீடுங்க. அவுட்டர் சைடில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு அவுட்டர் பாத்ரூம் பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸ்டேர்கேஸ் சைடில் வந்து பார்த்தீங்கன்னா போர்வெல் செஸ் கொடுத்துருக்காங்க. மோட்டரெல்லாம் ஃபிட் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. துவைக்கிறகள் போட்டு கொடுத்துருக்காங்க. அவுட்டரில் அவுட்டர் பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. இந்த நல்ல ஒரு நேர்த்தியான மாதமான பத்தாயிரரூபா வரக்கூடிய இந்த வீட்டோட மொத்த விலை நாற்பத்தி ரெண்டு லட்ச ரூபா சொல்கிறாங்க. இந்த வீடு வேணுங்கிறவங்க ஸ்க்ரீனில் நம்பர் கால் பண்ணி புக் பண்ணிக்கிங்க. இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸ் ஷேர் பண்ணுறாங்க, ஒருவேளை அவங்க தேவைப்படலாங்க. பில்லர் போட்டு தான் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க. சுற்றி வர காமிச்சிருக்கேன் பார்த்தீங்க. மேலே ஓட்டாங்க வச்சுருக்காங்க. சுற்றி வீடுகளுக்கு மத்தியில் இந்த வீடு அமைஞ்சிருக்கு. லோ பட்ஜெட் வீடு தான் வேணும், லோ பட்ஜெட்டில் இருந்தால் போதுங்க இந்த பட்ஜெட்டில் அப்படிங்கிறவங்க இது ஆப்டாக இருக்குது.